வசனம் வாசிக்கலாம். 1 யோவான் 3வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கலாம். 1 யோவான் 3:8. 1 யோவான், யோவான் நிருபம்.
பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார்.
பிசாசுனுடைய கிரியை அழிக்கும்படிக்கு தேவகுமாரன் வெளிப்பட்டார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. யார் அழிக்கும்படி? பிசாசுனுடைய கிரியை. பிசாசு அழிக்கவா, பிசாசுனுடைய கிரியை அழிக்கவா? இப்ப ஆண்டவர் எதுக்காக வெளிப்பட்டாரா? அவனுடைய கிரியைகளை. பிசாசை எப்ப அழிப்பாரு? ரகசிய அந்த 1000 வருஷம் அரசாட்சி பிறகு அக்கினியில் போடுவார். அதுக்கு முன்னாடி அவனுடைய கிரியைகளை ஆண்டவர் என்ன செய்யணும்? அழிக்கணும். ஆமென். அல்லேலூயா. அப்போஸ்தலர் 10:38. இதோடு சேர்ந்த ஒரு வசனம். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 38 வசனம். நசரேயனாகிய இயேசுவை தேவன்
நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார்.
ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார்.
தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவராயும் சுற்றித் திரிந்தார்.
கூட இருந்தபடினால். ஆமென். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். ஏசப்பா நன்மை செய்தார், பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவராக சுற்றித்திருந்தார். சரி, இந்த ரெண்டு வசனத்துக்கு பார்த்திருப்பீங்களா? பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படி தேவகுமாரன் வெளிப்பட்டார். சரியா? அப்போ இந்த பிசாசுடைய கிரியைகளை குறித்து நான் ஆண்டவர் சமூகத்தில் கேட்கல. ஆண்டவரா அந்த வசனத்தை உணர்த்து ஆண்டவர் நமக்கு பலப்படுத்துவார். அல்லேலூயா. இப்ப பிசாசுடைய கிரியைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வெளியரங்கமாய் ஏசப்பா நிறைய அற்புதம் செஞ்சிருக்கிறாரு. அதுல இருந்து தான் ஆண்டவருடைய வார்த்தையை இன்னைக்கு நமக்கு கொடுக்க போறார் பரிசுத்த ஆவியானவர். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒவ்வொன்றா வாசிக்கலாமா? பிசாசுடைய கிரியைகள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 1வது வசனத்துல பிசாசை குறித்து வாசிங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம்.
அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார்.
முதலாவது அவன் என்ன செய்கிறான் அப்படின்னா சோதிக்கிறான். சொல்லுங்க, என்ன செய்யறானா? என்ன சோதனை பண்றான்? எந்த சமயம் பார்த்து சோதிப்பான். அவனா விருப்பப்பட்ட, அதாவது இஷ்டத்துக்கு வரமாட்டான். அவன் நம்மளை சோதிச்சா நம்ம பாதிக்கப்படுவோமான்னு பார்த்து அந்த சமயம் பார்த்து தான் அவன் என்ன செய்வான்? சோதிக்கிறான். ஏசப்பாட்டா அது என்ன செய்யல? அவனுடைய பாச்சா படிக்கல. அல்லேலூயா. ஏசப்பா அவனை படைத்த தேவன், அவனையும் ஒரு நாள் அவனை படைச்ச தேவன். அதனால அவர்கிட்ட அவனால என்ன செய்ய முடியல? முடியல. ஆனா அவன் என்ன செய்யறான் பாருங்க, சோதிக்கிறான். எப்ப வரான்? பைபிள் சொல்லுது, பிசாசு அவரை சோதிக்கும்படி ஏசப்பாவை சோதிக்கிறான். அப்போ பிசாசுனுடைய கிரியை, முதல் கிரியை என்ன கிரியை சொல்லுங்க? சோதிக்கிறது.
சொல்லுவாங்க, சோதிக்கிறார், ரொம்ப ஆண்டவர் நம்மளை சோதிக்கிறார். ஏசப்பா கண்டிப்பா பைபிள் வசனம் சொல்லுது, அவர் பொல்லாங்கினால சோதிக்கிற தேவன் அல்ல. சொல்லுங்க, எல்லாம் எதனால சோதிக்க மாட்டாரா? நேற்று இயேசு கிறிஸ்து தீமையை வச்சு சோதிக்கிற தேவன் அல்ல. அல்லேலூயா. ஒரு தீமை இருக்குன்னா அந்த தீமையை வச்சு இயேசப்பா நம்மளை என்ன செய்ய மாட்டாரு? சோதிக்க மாட்டாரு. பைபிள் சொல்லுது, சோதனைக்காரன் யாரு? அவன் சோதிக்கிறான். எப்ப சோதிக்கிறான் தெரியுமா? நமக்கு அந்த சூழ்நிலையை வச்சு சோதிக்கிறான். இப்ப ஏசப்பா உபவாசம் இருக்கிறாரு 40 நாள். உபவாசம் முடிஞ்சோன்னா பசி வந்துருச்சு. என்ன வந்தது? அப்ப உபவாசம் இருக்கும்போது அவருக்கு என்ன செய்யல? பசிக்கல. உபவாசம் முடிச்ச உடனே பசி, இப்ப சாப்பிடணும். இந்த சமயம் பார்த்து வந்து ஏசப்பாட்ட சோதிக்கிறான். ஏசப்பாவை எதுக்காக சோதிக்கிறான்னா, சோதிச்சு அடிமையாக்கணும். என்ன செய்யணும்? சோதிக்கணும். அந்த சோதனையில அவர் தோக்கணும், இவன் ஜெயிக்கணும்னு இந்த சபிக்கப்பட்ட பிசாசு படைச்ச தேவனிடத்துல என்ன செய்யறான்? வர்றான். ஆனால் படைச்சவர் அவனை ஜெயித்து விட்டார். அல்லேலூயா. நம்ம கிட்ட வரும்போது எப்படி வருவானா, நமக்கு உள்ள தேவைகளை பார்த்து வந்து சோதிச்சு அந்த சோதனையில தோற்கடிச்சு அவன் என்ன செய்யணும்? நம்ம மேல உட்காரணும் அப்படின்னு விரும்புறான். அவன் கிரியைகளை அழிக்கும்படி தான் ஏசப்பா பூமிக்கு வந்தார். அல்லேலூயா. இந்த சோதனைக்கு தப்பதுக்கு என்ன செய்யணும்னு ஒரு 2-3 வசனம் வாசிக்கலாமா? வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 10வது வசனம். எத்தனை வசனம்? 3வது அதிகாரம்.
என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன்.
நம்ம வசனத்தை காத்துக்கிட்டோம்னா ஆண்டவர் வரக்கூடிய எல்லா சோதனைக்கும் நம்மளை விலக்கி காப்பாற்றுவார். கரங்கள் உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. ஆண்டோடைய வசனத்தை நம்ம காத்துக்கிட்டோம்னா இந்த பூமியில வரக்கூடிய எல்லா சோதனைக்கும் நம்மளை கர்த்தர் என்ன செய்வாரு? விலக்கி காப்பாற்றுவார். அவர் சொல்றாரு, நீ என் வசனத்தை காத்துக்கிட்டே இல்ல, நானும் இந்த பூமியில வரக்கூடிய சோதனைக்கு உன்னை விட மாட்டேன். அல்லேலூயா. வசனத்தை காத்துக்கொள்ள வேண்டும். வசனம் அப்படின்னு சொன்னா இந்த பைபிளை மட்டும் இல்ல, பைபிள் இருக்க வசனத்தின்படி நம்ம வாழ்ந்து காட்டுவது, அதுக்கு பேர் தான் காத்துக்கொள்வது. இப்ப ஒரு உதாரணத்துக்கு ஒரு வசனம் சொல்ல, ஏசப்பா பிரசங்கம் பண்ணார்ல, ஆவியிலே எளிமையுள்ளவர்கள் Very good, very good. ஆமென், அல்லேலூயா. பரலோக ராஜ்யம் ஆவியில எளிமைன்னு சொன்னா என்னன்னா இருதயத்துல கபடற்றம். சொல்லுங்க, இருதயத்துல கபடு. இப்ப நம்ம அந்த குணத்தை நம்மகிட்ட கை கொள்றோம், அந்த குணத்தை கை கொள்றோம். இப்ப இருதயத்துல நம்ம என்ன இருக்கக்கூடாது? கபடு இருக்கக்கூடாது. ஆமென், அல்லேலூயா. இருதயத்துல கபடு அப்படின்னு சொன்னா என்ன சொல்றேன்? இந்த மாதிரி குணங்களை ஆண்டவருடைய வசனத்தின்படி நம்மை காத்துக்கொள்வது. அப்படி காத்துக்கிடும் போது ஆண்டவர் சொல்லுவாரு, நானும் உன்னை என்ன செய்வேன், சோதனை வரும், ஆனா உனக்கு அந்த சோதனை வராது, நான் காத்துக்கிடுவேன். ஆமென், அல்லேலூயா. ரெண்டாவது தப்பிக்கிறதுக்கான வழி பாருங்க. 1 பேதுரு, சரி 2 பேதுரு, 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9வது வசனம்.
கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களை சோதனையிலிருந்து ரட்சிக்கவும்.
ஆமென். என்னது? யாரை காப்பாத்துவாரு?
தேவ பக்தி உள்ளவர்களை.
தேவ பக்தி உள்ளவர்கள். அல்லேலூயா. முதலாவது வசனத்தை காத்துக்கிட்டவங்கள அவர் சோதனைக்கு தப்பிச்சிருவாரு. ரெண்டாவது யாரை தப்பிக்கிறாரா?
தேவ பக்தி.
தேவ பக்தி உள்ளவர்கள். தேவ பக்தினா யாரு? தேவ பக்தி என்றால் என்ன? ஒரு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வர்றதுக்கு மட்டும் பேரு தேவ பக்தி அல்ல. அல்லேலூயா. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வரோம் இல்லையா, அதுக்கு பேரு தேவ பக்தி இல்லை. அன்னைக்கு நம்ம ஜெபம் பண்ணணும், அன்னைக்கு பைபிள் படிக்கணும், வாரத்தில் ஒரு நாள் உபவாசம் இருக்கணும், ஜெபம் பண்ணணும், ஊழியம் செய்யணும், எல்லாத்தையும் செய்யறவங்களுக்கு பேர் தான் என்னது? தேவ பக்தி உள்ளவங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வரவங்களுக்கு பேரு தேவ பக்தி உள்ளவங்க அல்ல. அது வந்து ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவங்க. சரி, அப்படி அந்த லிஸ்ட்டுக்கு நம்ம வரக்கூடாது. தேவ பக்தி உள்ளவர்களாம் என்ன செய்யணும்? இருக்கணும். அவங்கள தான் ஆண்டவர் சோதனைக்கு என்ன செய்வாரு? தப்பு வைப்பார். சரி, மூன்றாவது லூக்கா 22ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம், 46ஆம் வசனம், 2 வசனத்தில் என்ன சொல்லுது? நீங்கள்
அவர் ஜெபம் பண்ணி முடித்து எழுந்திருந்து தம்முடைய சீஷரிடத்தில் வந்து அவர்கள் துக்கத்தினாலே நித்திரை பண்ணுகிறதை கண்டு, நீங்கள் நித்திரை பண்ணுகிறது என்ன?
என்ன
சோதனைக்குட்படாதபடிக்கு எழுந்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்றார்.
என்ன செய்யுங்க? ஜெபம் பண்ணுங்க. என்ன செய்யாதபடிக்கு? சோதனைக்கு உட்படாது. பாருங்க, இப்ப பிசாசு சோதிக்கிறான். அந்த சோதனையில தப்பணும்னா 3 காரியம் சொல்றாரு. ஒண்ணு, வசனத்தை என்ன செய்ய? கை கொண்டு காத்துக்கப்பா. ரெண்டாவது என்ன செய்ய? தேவபக்தியார். மூணாவது என்ன சொல்றாரு? ஜெபம் பண்ணு. அல்லேலூயா. என்ன செய்ய? ஜெபம் பண்ணு. ஜெபம் என்பது தேவனோடு பேசுறது. ஆண்டவரே ஜெபம் பண்ணணும். காலையில் எழுந்திரிச்சு நைட்டில் படுக்கும்போது, காலையில் ஒரு தடவை பைபிள் படிச்சா நைட்டில் படிக்கும்போது படிக்க சொல்லும்போது காலையில் படிச்சிட்டேன்ல, நைட்டில் எதுக்கு படிக்கணும்? 3 வேளை சாப்பிட்றோம், 3 வேளைக்காக என்ன செய்யணும்? பைபிள் படிக்கணும்ல. ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால நம்ம 3 காரியம் சோதனைக்கு தப்புவதற்கு ஆண்டவர் சொல்லிக் கொடுத்த 3 காரியம். நீங்க என்ன செய்யுங்க? சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து என்ன செய்யுங்க? ஆமென், அல்லேலூயா. ரெண்டாவது அந்த பிசாசை குறித்து 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8வது வசனம்.
1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8வது வசனம்.
தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள்.
ஆ ஆ
ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
ஆ ஆ. எவனை விழுங்கலாமோ, எவனை விழுங்கலாமோ?
விழுங்கலாம்.
எந்த விசுவாசி, எந்த ஊழியக்காரன், அவனுக்கு வந்து அந்த இது சொல்லுவான், விரியன் பாம்பு குட்டிகளைன்னு சொல்லிட்டு பைபிள் வாசல் இருக்கு இல்லையா? யார் சொல்லுவா? யோவான் ஸ்நானம் சொல்லுவார், இயேசு விரியன் பாம்பு குட்டிகளை. அந்த விரியன் பாம்புனா அது வர்ற வழியில் என்ன கிடைச்சதெல்லாம் என்ன செய்யுமா? சாப்பிடும். என்ன செய்யும்? இருக்கிறத பூரா என்ன செய்யும்? சாப்பிடும். அதனால பைபிள் பாருங்க என்ன சொல்லுது, என்ன சொல்லியிருக்கு? எவனை விழுங்கலாம், யாரெல்லாம் விழுங்கலாம். இப்ப நிறைய விசுவாசிகளை விழுங்கியிருக்கான், நிறைய ஊழியக்காரனை விழுங்கியிருக்கான். யாரை விழுங்கலாம்? அது விசுவாசியா இருந்தாலும் சரி, ஊழியக்காரன். இப்ப நிறைய பேர் நிறைய நேரத்துல தீமைகளுக்கு நம்மளை கர்த்தர் விலக்கி காப்பாற்றட்டும். ஆமென், அல்லேலூயா. ஒரு மனுஷனை ஒரு சாத்தா விழுங்குறான்னா என்ன காரணம்? என்ன காரணம்? இடம் கொடுக்காம விழுங்குவானா? அவனுக்கு பிரியமானதெல்லாம் ஒருத்தர் செஞ்சானா அவனுடைய முழு விழுங்குதல் அப்படின்னா அவனுடைய முழு கட்டுப்பாட்டையும் இவன் என்ன செய்யறான்? ஒரு வலை இருக்குன்னு வச்சுக்கோங்க, வலையில மாட்டிக்கிட்டா என்ன திறமையா இருந்தாலும் வெளியே என்ன செய்ய முடியாது, வர முடியாது. ஒரு பெரிய படுகுழி இருக்குன்னா அந்த குழியில விழுந்துட்டா என்ன திறமை இருந்தால் வெளியே வர முடியாது. அது மாதிரி எந்த விசுவாசியை எந்த ஊழியக்காரனை விழுங்கலான்னு சொல்லிட்டு என்ன செய்யறான்? அலையிறான். அந்த தீமைகளுக்கும் நம்மளை கர்த்தர் விலக்கி காப்பாற்ற. ஆமென், அல்லேலூயா. இயேசுவா சொன்னார், இந்த உலகத்தின் அதிபதி என்ன இடத்துல வர்றான், அவனுக்குரியது என்கிட்ட என்ன செய்யல, ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறார். அப்போ ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே அந்த பிசாசுக்குரியது என்கிட்ட என்ன செய்யக்கூடாது இருக்கு. அவன் இருந்துச்சுன்னா அந்த உரிமையை வருவான், வந்தா நம்மளை என்ன செஞ்சிருவான்? விழுங்கிருவான். அவனுக்கு நம்ம என்ன செய்யணும்? தப்பு. எவனை விழுங்கலாம், எவனை விழுங்கலாம், எவனை விழுங்கலாம், எந்த ஊழியக்காரன் எந்த விசுவாசி விழுங்கலாம் அலையிறான். நம்மள மாதிரி ஊழியக்காரங்க காப்பாற்றணும். கர்த்தரை சோதரிக்கலாம். சோதரா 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 சோதரா.
சோதரம், சோதரம், சோதரம்.
மூணாவது வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 10வது வசனம். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 10வது வசனம்.
எல்லா கபடமும் எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே, பிசாசின் மகனே, நீதிக்கெல்லாம் பகைஞனே, கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுவதில் ஓயமாட்டாயோ?
நிறைந்தவனே, பிசாசின் மகனே, பகைஞனே. பாருங்க, அடுத்து ஒரு பிசாசுடைய கிரியைகள் என்ன அப்படின்னா நீதிக்கு எதிராக இருப்பது, சத்தியத்திற்கு எதிராக இருப்பது. இன்னைக்கு நிறைய சொல்றேன் தெரியுதா? பிசாசு நீதிக்கு எதிராக இருக்கிறான். யாருக்கு எதிராக இருக்கிறான்? நீதிக்கு எதிராக இருக்கு. உள்ள போய் பார்க்கணும். அப்ப பாருங்க, நிறைய சபைகள், நிறைய ஊழியங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்கு என்ன செய்யுது? எதிராக இருக்கிறது. உள்ள போய் பார்த்தீங்கன்னா எல்லாம். அப்போ தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகாத ஒரு ஊழியம், தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகாத ஒரு சபை, ஒரு ஸ்தாபனம் யாருக்கு எதிரானது? தேவனுக்கு எதிரான. இப்ப இந்த சம்பவத்துல என்ன தெரியுமா?
இவன் பவுலுங்கிற ஊழியக்காரு அந்த கவர்னருக்கு சுவிசேஷம் சொல்றான், அதை தடுக்கிறான். ரட்சிப்புக்கு நேராய் தடை செய்கிற, பரலோகத்துக்கு நேராய் தடை செய்கிற ஸ்தாபனமா இருக்கட்டும், சபைகளா இருக்கட்டும், ஊழியமா இருக்கட்டும், அது பிசாசுனால உண்டாயிருக்கிறது. ஏன் அப்படின்னா, ஒரு விசுவாசி பரலோகம் போவதை பிசாசு ஒரு நாள் என்ன செய்ய மாட்டான், விரும்ப. நீ பணக்காரனா இருக்க விரும்புவான், சொல்லுங்க புரியுங்களா? பணக்காரனா இருக்க விரும்புவான், பெரிய கோடீஸ்வரனா விரும்புவான். ஆனால் பரலோகம் போவதுக்கு மட்டும் என்ன செய்ய மாட்டான், விரும்பவே மாட்டான். நிறைய சபைகள், ஸ்தாபனங்கள், ஊழியம், அப்படிப்பட்ட ஊழியம் செய்யாம வாழ்ந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனாலதான் நீதிக்கெல்லாம் எதிரி. பாருங்க, நீதி பரலோகத்துக்கு போகக்கூடாம ஆக்குவாங்க. நிறைய எப்படிப்பட்ட தீமைகளை பிசாசு கொண்டு வருகிறான். சரியான வழியில வரணும். ஆமென், அல்லேலூயா. நிறைய தெரிஞ்சிருந்து எங்க போறாங்க? நரகம் போய்கிட்டு இருக்காங்க. தெரிஞ்சிருந்தும் இருளான பாதையில போய்கிட்டு இருக்காங்க. அதற்கு நாம் தப்பு வைக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. பிசாசுடைய கிரியைகள் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு இருக்க பாருங்க. ஒண்ணு என்ன செய்யறான்? சோதிக்கிறான். ரெண்டாவது எவனை விழுங்கலான்னு இருக்கான். மூணாவது நீதிக்கு எதிராக இருக்கிறான். பவுலுங்க ஏசப்பா ஞானஸ்நானம் எடுக்க போறாருல, யோவான் ஸ்நானன் என்ன சொல்லுவான்? ஐயோ நீர் கடவுள், உம்மிடத்துல நான் ஞானஸ்நானம், உமக்கு ஞானஸ்நானம் கொடுக்கலாமா? அப்ப ஆண்டவர் சொல்லுவாரு, இப்படி எல்லா நீதி என்ன செய்யணும்? நிறைவேற்றணும். சரியா? சரி, அதனால சரியான சத்தியத்தை போதிச்சு கண்டிப்பா பரலோகம் கொண்டு போகலன்னா அந்த ஊழியம் தேவையே இல்லை. சரி, நாலாவது வாசிக்கலாமா? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 5வது வசனம். மத்தேயு 17:5.
அவன் பேசுகையில் இதோ ஒளியுள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய.
சரி சரி, 15, 17, 15.
ஆண்டவரே, என் மகனுக்கு இரங்கும்.
இறங்கும்.
அவன் சந்திர ரோகியாய் கொடிய வேதனைப்படுகிறான்.
சரி, அப்புறம்
அடிக்கடி தீயிலும் அடிக்கடி ஜலத்திலும் விழுகிறான்.
விழுந்துறானா? இது ஒரு பாயிண்ட், நல்லா கவனிச்சுக்கோங்க. பிசாசுனுடைய கிரியில் அடுத்து பாருங்க. என் மகன் சந்திர ரோகியா கஷ்டப்படுறான். என்ன நடக்குது? அடிக்கடி தீயிலும் அடிக்கடி தண்ணீரிலும், இந்த ரெண்டுமே மனுஷனை கொல்லக்கூடியது அல்ல, ஆனால் கொல்லும். சரியா? தீ லேசப்பட்டா என்ன செய்யாது, ஆனா முழு அந்த தீக்குள்ள போட்டு கொல்லணும். தண்ணிக்குள்ள மூழ்கடிச்சு என்ன செய்யணும்? கொல்லணும். இது சாத்தானுடைய சோதனையில் ஒன்று. அதுல ஒரு பாயிண்ட் இருக்கும், வேதனைப்படுத்துகிறான். யார் என்ன செய்யறான்? வேதனை. எப்படி வேதனைப்படுத்துறான்? தீயில போட்டு வேதனைப்படுத்துறான், தண்ணீர்ல போட்டு என்ன செய்யறான்? வேதனைப்படுத்தி கொல்ல பார்க்கறான். அதே அதிகாரம், அதே மத்தேயுல 15 அதிகாரம் 22ஆம் வசனம். ஒரு அம்மா தன்னுடைய மகளுக்காக சொல்லுவாங்க பாருங்க.
அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும்.
எனக்கு இறங்கும்.
என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று
பாருங்க, கொடிய வேதனைப்படுத்துகிற பிசாசு. இங்க ஒரு மகளை என்ன செய்யறான்? வேதனைப்படுத்துறான். அங்க ஒரு மகனை வேதனைப்படுத்துறான். அவனை எப்படி வேதனைப்படுத்துறான்? தீயிலும் தண்ணீரிலும் தள்ளி கொல்ல பார்க்கறான். அதனாலதான் அவன் கிரியைகளை அழிக்க முடியுது. தேவகுமாரன் வெளிப்பட்டார். ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு வேதனையில் இருக்கிற ஜனங்களை ஏசப்பா என்ன செஞ்சாரு? விடுவித்து சபைக்கு கொண்டு வந்திருக்கிறார். இன்னைக்கு எத்தனையோ மக்கள் செத்து போய் நரகம் போகக்கூடிய மக்களை ஆண்டவர் சபைக்கு என்ன செஞ்சிருக்கிறார்? ரட்சித்து கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. அதனாலதான் நம்முடைய ஆண்டவர் பிசாசுடைய கிரியையை அழிக்கும்படி தேவகுமாரனாக என்ன செய்தார்? வெளிப்பட்டார். சரியா? அப்போ இந்த கிரியைகளை கர்த்தர் என்ன செய்யட்டும்? அழிக்கட்டும். நம்ம குடும்பத்தை, நம்ம பிள்ளைகளை பாருங்க, அவரு அந்த பாவம் ஆட்டம் கிரியைகள் எல்லாம் கர்த்தர் அழித்து போடுவார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தரை சோதரிக்கலாமா? கர்த்தாவே சோதர சோதரம், கிரியைகள் அழியும்படியா சோதனை. லூக்கா 8வது அதிகாரம் 12வது வசனம். லூக்கா 8வது அதிகாரம் 12வது வசனம்.
வழியருகே விதைக்கப்பட்டவர்கள் வசனத்தை கேட்கிறவர்களாய் இருக்கிறார்கள்.
இருந்தாங்க.
அவர்கள் விசுவாசித்து ரட்சிக்கப்படாதபடிக்கு பிசாசானவன் வந்து அவ்வசனத்தை அவர்கள் இருதயத்திலிருந்து எடுத்து போடுகிறான்.
இப்ப அடுத்து பிசாசுடைய கிரியைகள் என்னன்னா வசனத்தை எடுத்து போடுகிறான். என்ன சொல்லுங்க?
வசனத்தை.
வசனத்தை எடுத்து போறான். போன வார பிரசங்கம் இன்னைக்கு ஞாபகம் இருக்குமா அப்படின்னா நிறைய நேரத்துல ஞாபகம் இருக்காது. அப்புறம் அந்த பிரசங்கத்தை அந்த வீட்டை அந்த சர்ச்சை விட்டு வெளியே போனோம்னா என்ன செஞ்சிடலாம்? பிசாசு மறக்கடிச்சிடலாம். ஏன் அப்படின்னா அதை குறித்து மறுபடியும் நம்ம தியானிப்பதில்லை. இப்ப என்ன காரணம்? ஒரு மனுஷனுக்குள்ள ஒரு வசனம் மறைஞ்சு போகுதுன்னா, மறந்து போகுதுக்கு என்னன்னா அதை குறித்து சிந்தனை கிடையாது. ரெண்டாவது, அதை குறித்து மறுபடியும் மறுபடியும் என்ன செய்யணும்? பேசணும். யார் கூட பேசணும்? இப்போ குடும்பமா இருக்குன்னா குடும்பத்தோட பேசணும். விசுவாசி விசுவாசி பார்க்கணும், அவங்க என்ன செய்யணும்? இந்த வார பிரசங்கம் என்ன, ஆண்டவர் என்ன பேசினார் அப்படின்னு பேசணுமா? அப்படி பேசினா தான் அந்த வசனமானது நமக்குள்ள என்ன செய்யும்? தங்கும். நமக்கு அந்த வசனம் ஏதாவது ஒரு வேலை செய்யும். அல்லேலூயா. இவங்க விதைச்சிட்டு அங்கிட்டு போயிருக்கிறாரு, அதுக்கு முன்னே வந்து வசனத்தை என்ன செஞ்சுட்டான்? அந்த பிசாசு எடுத்துட்டான். ஏன்னா அதை அவங்க கவனிக்கலை. அதுக்கு வசனம் என்ன சொல்ல தெரியுமா? உணர்வில்லாத போது சொல்லுங்க, உணராத போது இன்னொரு பைபிள்ல, அதாவது மத்தேயு, மார்க்கு, லூக்கா மூணுலையுமே அந்த இது எழுதியிருக்கும். உணராது இருக்கும்போது அந்த வசனத்தை பிசாசு என்ன செஞ்சிட்டான்? எடுத்துட்டான். சரியா? இதுல இப்ப அவனுடைய வேலை என்னன்னா, ஒரு இருதயத்துக்குள்ள வசனம் என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. எதுக்கு என்ன ஜெபம் பண்ணணும் நமக்கு தெரியுமா? வசனம் சாப்பாட்டுக்கு என்ன ஜெபம் பண்ணணும், வியாதிக்கு என்ன ஜெபம் பண்ணணும், கண்ணீர் வந்தா என்ன ஜெபம் பண்ணணும், துக்கம் வந்தா என்ன ஜெபம் பண்ணணும், அடுத்து வந்து இப்படி பல விதங்களில் ஒரு பிரயாணம் போறோம்னா அதுக்கு என்ன வசனம் சொல்லணும், இப்படி எல்லா வசனமும் நம்ம தெரிந்திருக்கணும். ஆமென், அல்லேலூயா.
எல்லா வசனமும் என்ன செய்யணும்? எந்தெந்த காரியத்துக்கு என்னென்ன வசனம் தேவையோ அந்தந்த வசனத்தை நாம் என்ன செய்யணும்? சொல்லணும். அதுக்கு தான் மனப்பாடம் பண்ண சொல்றோம். இப்ப இந்த வசனத்தை பிசாசு என்ன செய்யறான்? எடுத்துட்டு போயிடறான். வேலையே செய்ய மாட்டேங்க. என்ன செய்ய மாட்டேக்கு? வேலையே செய்ய மாட்டேன். அதனால அவன் வேலையை நம்ம உடம்புக்கு கொடுக்குற வசனத்தை அடுத்து எபேசியர் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நிறைய பெரிய பிரசங்கம். 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல பிசாசுடைய கிரியை.
நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்கள் ஆகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள்.
இப்ப அடுத்து அவன் செய்கிறது என்னன்னா யுத்தம் செய்கிறான். யுத்தம் செய்வானா? என்ன செய்வான்னு சொல்லுங்க? யுத்தம் செய்வான். பிசாசு விதை வேறு அம்பு கட்டு. சொல்லுங்க, பிசாசுடைய விதை வேறு அம்பு கட்டு, 4 தீமை. இந்த நாளையும் இடத்துக்கு தக்க சூழ்நிலையை தக்கன நம்மளை போடுவான். தூரத்துல இருந்து அம்பு எய்வான், உள்ள வந்துட்டா விதையை விதைப்பான். பைபிள் போட்டுருக்கு இல்லையா? கோதுமைக்குள்ள என்ன முளைச்சது? களை முளைச்சது. எப்படி முளைச்சது? அவங்க தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக தூங்கக்கூடாதுன்னு பைபிள் சொல்லலையா? தூங்குறது பாவம்னு சொல்லியிருக்கு. இல்லை, தூங்குறது அப்படிங்கிறதுனா தன்னைத்தானே கவனிக்காமல் இருக்கும். உன்னத பாட்டு 1:6. நான் வாசிங்க வாசிங்க.
நான் கருப்பாய் இருக்கிறேன் என்று பாராதேயுங்கள், வெயில் என்மேல் பட்டது.
ம்
என் தாயின் பிள்ளைகள் என்மேல் கோபமாயிருந்து என்னை திராட்சை தோட்டங்களுக்கு காவற்காரியாக வைத்தார்கள்.
ம் ம்
என் சொந்த திராட்சை தோட்டத்தையோ நான் காக்கவில்லை.
சொந்த தோட்டத்தை என்ன செய்யல? காக்கல. சொந்த தோட்டத்தை காக்காதனால. இது அது எதுக்கு சொல்றேன்னா, நம்ம யுத்தம் செய்கிறவன் இவன் என்ன செய்வான்? யுத்தம் பண்ணுவான். நம்மளை விதை வேறு அம்பு கட்டு. சரியா? அதுக்கு சொல்லிக்கிட்டு தானே விதை வேறு. அப்போ சொந்த தோட்டத்தை கவனிக்காட்டா அந்த தோட்டத்தில் என்ன நடக்கும்? களை முள்ளு என்ன செய்யும்? முளைச்சிடும். சரியா? அப்போ நம்முடைய வாழ்க்கையை கவனிச்சுக்கிட்டு இருக்கோம். அவன் வந்து விதையை போடுவான். அப்புறம் அந்த விதையை நம்ம மேலோட்டமாக சில நேரத்தில் பாருங்க, மேலோட்டமாக பிடுங்கிடுவாங்க. ஆனால் உள்ள என்ன செய்யும்? ஆழமான வேர் இருக்கும். அப்புறம் அம்பு விடுவான். ரெண்டாவது நாலாவது கட்டி, 4 காரியம். இந்த 4 தீமைகளும் அழியணும். ஆமென், அல்லேலூயா. பிசாசு என்ன செய்வான்? யுத்தம் பண்ணுவான். அந்த யுத்தத்துல நாம என்ன செய்யணும்? ஜெயிக்கணும். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாரா? சரி, அதனால அதுக்கு பவுல் என்ன சொல்றாருன்னா, ஆயுதங்களை தரித்துக்கோங்க. நான் சொல்லியாக்கும். இது மாதிரி தான் ஆண்டவர் கொடுக்குற ஆயுதங்கள் நம்ம இடத்துல என்ன செய்யுது? இருக்கு, நம்மை பலசாலியாக்க. எதற்காக யுத்தம் அப்படின்னு சொல்லுங்க. எதுக்காக யுத்தம்? உலகத்துல உங்களுக்கு என்ன உண்டு? உபத்திரவம். அதாவது போற வழியில அடிக்கணும், தடுக்கணும், போகக்கூடாது. அப்ப சண்டை போடுறான். சண்டை போட்டு வெட்டலான்னு வரும்போது நம்ம தலையில என்னது இருக்குது? தலையை வெட்டலாம்னு நினைக்கும் தலையில என்ன இருக்கு? தலைக்கவசம். அல்லேலூயா. ரட்சிப்பின் நம்பிக்கை என்ன தலை சீரா இருக்கு.
வயிற்றுல குத்தலாம், அல்லது ஈட்டி வச்சு குத்தலாம், அல்லது அம்பு விடலாம்னு பார்த்தா மார்க்கவசம் என்ன செய்து இருக்கு. ஆமென், அல்லேலூயா. சொல்றது இப்ப புரியுதுங்களா? ஆயுதங்களை வச்சிருக்கணும், வல்லமை, அபிஷேகம், அக்கினி அப்படின்னு சொல்லி புலம்பு. ஏன் புலம்புறோம்? அதுதான் நம்மளை என்ன செய்யும்? காப்பாத்தும். அதனால யுத்தம் பண்ணுகிற பிசாசை ஜெயிக்கணும்னா நமக்கு என்ன செய்யணும்? சரி, அடுத்து வாரு. மார்க் 9 அதிகாரம் 21 வசனம். அது அந்த சம்பவத்துல இருந்துச்சு, அது அங்கே மார்க் 9:21. அதுல என்ன சொல்லியிருக்கு? தீயிலும் தண்ணீரிலும்
அவர் அவனுடைய தகப்பனை நோக்கி, இது இவனுக்கு உண்டாகி எவ்வளவு காலமாயிற்று என்று கேட்டார். அதற்கு அவன், சிறு வயது முதற்கொண்டே உண்டாயிருக்கிறது.
இருக்கு, இவனை கொல்லும்படி,
இவனை கொல்லும்படிக்கு அது அநேக தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று.
இவனை கொல்றதுக்காக பாருங்க, அங்கேயும் வேதனைப்படுத்துறான்னு போடு. அது வேதனை, அந்த முதல்ல சொன்னது வேதனை, இது வந்து கொல்றது. ஒரு விசுவாசியை, ஒரு ஊழியக்காரனை கொல்லணும்னு சொல்லி என்ன செய்யறான்? மாம்ச மரணம் அவனுக்கு ஜெயம் கிடையாது. நம்ம மாம்சத்துல மறிக்கிறாங்க இல்லையா, அந்த மரணம் சாத்தானுக்கு ஜெயம் கிடையாது. ஆவிக்குரிய மரணம் என்ன செய்யணும்? ஆவிக்குரிய மரணம் தான் சாத்தானுக்கு ஜெயம். ஏசப்பா இல்லாம, அபிஷேகம் இல்லாம, கிருபை இல்லாம, பரலோக தகுதி இல்லாம அவன் மறிச்சிட்டான்னா அந்த சாத்தான் மேலுக்கு சந்தோஷம். அவன் கிரியைகளை கர்த்தர் அழிக்கத்தான் மனுஷனாய் பிறந்தார். அல்லேலூயா. சரிங்க, இப்போ புரியுதா? அதாவது ஆவிக்குரிய மரணம் அடையணும். யாரு? விசுவாசியா இருக்கட்டும், ஊழியக்காரன். அப்படி அவன் பார்த்து சந்தோஷப்பட விரும்புறான். அவன் சந்தோஷத்துல நம்ம கர்த்தர் அடிச்சவனை நொறுக்குவாராங்க. அல்லேலூயா. ஒரு விசுவாசி கூட, ஊழியக்காரன் யாரும் ஆவிக்குரிய மரணம் மரிக்கவே கூடாது. தீயிலும் தண்ணீரிலும். தீ அது ஒரு சோதனை, தண்ணீர் அது ஒரு சோதனை. தண்ணியில போனாலும் மூழ்கி செத்துருவாங்க, தீயில போனாலும் வெந்து செத்துருவாங்க. இந்த ரெண்டு விதமான சோதனைகளை கொண்டு வந்து கொல்லும்படி பிசாசு விரும்புகிறான். கர்த்தர் அதை ஆண்டவர் மாற்றுகிறார். அல்லேலூயா. நீ தண்ணீர்ல நடக்கும்போது, வசனம் வார்த்தை சொல்றார் இல்லையா, நம்ம அப்படி போராட்டம் வரும்போது சொல்லணும், ஆண்டவரே தண்ணீர்ல நடக்கும்போது நான் உன் கூட இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது உன் கூட இருப்பேன், அக்னியில நடக்கும்போது நீ வேகாதிருப்பாய், அக்னி உன் பேரில் பற்றாது. அல்லேலூயா. ஏசாயால ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இந்த வசனங்களை சொல்லி அவனை நாம் மேற்கொள்ள வேண்டும். ஆமென், அல்லேலூயா. கடைசியா பாருங்க, லூக்கா எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசி. இதுதான் கடைசியா பிசாசுனுடைய தந்திரம்.
பின்பு பிசாசு அவரை உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் ஒரு நிமிஷத்திலே அவனுக்கு காண்பித்து.
ஒரு நிமிஷத்துல காட்டலாம். பாத்தீங்களா? எவ்வளவு நிமிஷத்துல காட்டினா? உலகத்துல இருக்க அத்தனையும் ஒரு நிமிஷத்துல காட்டலாம். காட்டிட்டு என்ன சொல்ற தெரியுமா? இதெல்லாம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, எனக்கு இஷ்டமானவன் கொடுக்குறேன், நீ காலில் விழுந்தா தரேன். யார் காலில்? யார் படைச்சவர்? யாரு? ஏசப்பா. படைச்ச கடவுளவே அந்த சாத்தாம்பே நாயி காலில் விழுக சொல்றான்.
ஏசப்பாவுக்கு கோபம் ஒரு தலையை அந்த நிமிஷத்தை நசுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஏன்னா சிலுவையின் மூலமாக தான் என்ன செய்யணும், என்னுடைய மக்களுக்கு நான் ஜெயம் கொடுக்கணுமேனு பொறுத்துக்கிட்டே இருந்தார். சிலுவை வந்தார், ரத்தம் சிந்தினாரு, உயிரை விட்டாரு, அடிவனுக்கு விழுந்துருச்சு. ஆமென், அல்லேலூயா. இப்ப ரத்தத்தை கண்டாலே பிசாசு என்ன செய்யறான்? இப்ப பாருங்க, சரி நான் அதை சொல்றேன். இந்த பிசாசு ஜெயிப்பதற்கான சில வழிமுறைகள் இருக்குல்ல, ஒரு 4-5 காரியம் வேகமா நம்ம சொல்லுவோமா? ஒன்னா வாசிக்கலாம். என்னென்ன வாசிக்கலாம்னா, முதலாவது இதை அழிப்பதற்கு நமக்கு ஏசப்பா ரத்தம் வேணும். என்ன சொல்லுங்க? இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களையும் அப்படின்னா எல்லாத்தையும் ஜெயிக்கக்கூடிய, சரியா? ஏசப்பா ரத்தம். ரெண்டாவது ஏசப்பாவுடைய நாமம். என்ன சொல்லுங்க? ஏசப்பாவுடைய நாமம். ஏசப்பா நாமத்துக்கு பைபிள்ல எங்க சொல்லியிருக்குன்னா, அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல, இந்த 18ஆம் வசனத்துல சொல்லுவார், பவுல் சொல்லுவார், நீ இவளை விட்டு போகும்படி இயேசு நாமத்துல என்ன செய்யற, கட்டளையிடுறேன்னு சொல்லுவார். சரியா? பிசாசு ஓடி போவான் ஏசப்பா நாமத்தை கண்டா. அடுத்து வந்து நம்ம மத்தேயு 12ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம், அப்போஸ்தலர் 10:32, இந்த ரெண்டுல என்ன சொல்லியிருக்குன்னா, நான் தேவனுடைய ஆவியினாலே பிசாசுகளை துரத்துகிறேன். முதலாவது ஏசப்பா நாமம், ரெண்டாவது ஏசப்பா ரத்தம், மூணாவது பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம். அல்லேலூயா. நாலாவது என்னதா இருக்கும் அப்படின்னா செபமும் உபவாசமும். சொல்லுங்க என்னது? இந்த 4 பாயிண்ட் ஒரு பெரிய பிரசங்கம். எனக்கு ஆண்டவர் கொடுத்ததுனால டக்கு டக்குன்னு சொல்றேன். இன்னொரு நாளைக்கு ஆண்டவர் கிருபையை கொடுத்த செய்வோம். பைபிள் 17 அதிகாரம் மத்தேயு 17:21, மார்க் 9:29, இந்த ரெண்டுமே வாசிட்டீங்கன்னா தெரியும். பாருங்க.
இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்றெவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்றார்.
பார்த்தீங்கன்னா மார்க்கில் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லியிருக்கு, 9:27 என்ன சொல்லிருக்கு பாருங்க. இவ்வகையை
9.
29 29.
அதற்கு அவர், இவ்வகை பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்றெவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்றார்.
ஒரு சொல்றாரு. இதே சம்பவத்தை மத்தேயுல சொல்லும்போது இது ஜாதி பிசாசுங்க. அதே மார்க்கில் சொல்லும்போது என்ன சொல்றாரு, இது இவ்வகையான பிசாசு. இதை ஜெயிக்கிறதுக்கு என்ன செய்யணுமா? செபம், உபவாசம். ஒரு அலையில சொல்லுங்க பாப்பா, அல்லேலூயா. மேலே சொல்லப்பட்ட அத்தனை கிரிகளும் நம்ம சபைக்கு உள்ள வெளியே விசுவாசிகளுக்குள்ள ஊழியக்காரங்களுக்குள்ள வராதபடி கர்த்தர் அழிக்கும்படி கரங்கள் உயர்த்தி கர்த்தரை சோதரிக்கலாமா? சோதரா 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 சோதரா. ஆனா நம்ம செய்ய வேண்டியது இந்த 4 காரியத்தை செஞ்சே ஆகணும். ஏசப்பா நாமத்தை சொல்லணும், ஏசப்பா ரத்தத்தை சொல்லணும், பரிசுத்தாவில நிறைஞ்சிருக்கணும். அப்பப்ப என்ன செய்யணும்? உபவாசம் இருக்கணும், டெய்லி ஜெபம். அப்பப்போ ஜெபம் பண்ணக்கூடாது, டெய்லி ஜெபம் பண்ணணும்.
உபவாசம் கிடைக்கிற நேரத்தில் என்ன செய்யுங்க? உபவாசம் இருந்து செபித்தா பிசாசு நெருங்கவே முடியாது. ஆனா சொல்லுங்க, ஏசப்பா உபவாசம் இருந்து முடிக்கும் போது யார் வந்தா? பிசாசு. எதுக்கு வந்தா? சோதிக்கும். உபவாசத்தை வீணடிக்கணும். அந்த உபவாசம் நாசமா போகணும்னு நினைச்சான் ஏசப்பா அவன் தலையில கல்லை போட்டார். அல்லேலூயா. அதனால நம்ம இந்த காரியத்துக்காக ஜெபம் பண்ணணும். அவன் என்னென்ன செஞ்சான் ஒவ்வொன்றா சொல்றேன், சொல்லிக்கோங்க, சொல்லுங்க. என்ன செஞ்சான்? முதலாவது சோதிக்கிறான். ரெண்டாவது எவனை விழுங்கலாமோ அப்படின்னு வர்றான். மூணாவது நீதிக்கு எதிராக என்ன செய்யறான்? நாலாவது வேதனைப்படுத்துகிறான். சொல்லுங்க, என்ன செய்யறான்? அடுத்து வசனத்தை என்ன செய்யறான்? எடுத்து போடுறான். அடுத்து யுத்தம் செய்கிறான். அடுத்து கொல்ல வர்றான். கடைசியா எதுலேயுமே மயங்க முடிக்காங்களாப்பா, எதுலேயுமே அவங்கள ஜெயிக்க முடியல. இந்தா உலகத்தை காட்டுறேன், இதை காட்டுறேன், உலகத்தை, இந்தா உலகம், இந்தா இது, அதை கொண்டு வந்து மக்களை என்ன செய்யறான்? மயக்கிறான். மக்கள் உலக மக்கள் இல்லை, கிறிஸ்தவர்களை, ஊழியக்காரங்களை, விசுவாசிகளை. இதை கர்த்தர் அழித்து போடுவாராக. ஆமென், அல்லேலூயா. இதை கர்த்தர் என்ன செய்யட்டும்? அழிக்கட்டும். எல்லா கிரியைகளும் அழிந்து நாசமா என்ன செய்யட்டும்? போகட்டும். எல்லாம் அழியட்டும், எல்லாம் அழிய போகட்டும். ரத்த வல்லமை. அல்லேலூயா. ஆண்டவரே சோத்ரா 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 சோத்ரா. இந்த கிரியைகள் எங்களுக்குள்ள வரக்கூடாது, எங்களுக்குள்ள இருக்கக்கூடாது. அழிந்து போகட்டும், அழிந்து போகட்டும், அழிந்து போகட்டும், அழிந்து போகட்டும், அழிந்து போகட்டும். இயேசுவின் நாமத்துல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல.